ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, கிரகம்னு சொல்கிறாங்க. ஸோ எதை வந்து நம்ம மேஜராக எடுக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு சில டவுட்டுங்க. ஒரு கேங் எல்லாம் நட்சத்திரத்தை பற்றியே பேசுகிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து கிரகத்தை பற்றியே பேசுகிறாங்க. ஸோ இதில் வந்து நம்ம எதை கரெக்டாக சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னாங்க. என்ன தான் வந்து நம்ம நட்சத்திரத்துன்னு சொல்லி பார்த்தாலும் கடைசியில் வந்து நிற்க போகிறது 9 நவக்கோள்கள் தான். அதில் மாற்றமே இல்லை. 27 / 3 = 9, அவ்வளோதான். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரமும், அதாவது மூணு மூணு நட்சத்திரங்கள் ஒரு கிரகத்தோட பிடியில் இருக்குது. அப்போது அந்த நம்ம எதை இப்போ அஸ்வினி மகம் மூலம் இது மூணுத்துலேயுமே பிறந்தவங்களுக்கு ஆப்வியஸாக கேது தான் வந்து வருவார். ஸோ கேதுவோட நட்சத்திரங்கள் தான் இது மூணுமே அப்படின்றது டிக்ளேர் ஆகுது. அப்போது இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேஜராக வந்து யார் ரூல் பண்ணுவான்னா கேது தான் ஃபஸ்ட்டு அவங்க ரூல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதில் வந்து நாம் என்ன தான் ஒரு சில நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரம் ஆகாது அந்த நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்கிறோம், இந்த நட்சத்திரம் வந்து நமக்கு செட் ஆகுன்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த நட்சத்திரத்தோட கிரகங்கள், நட்சத்திரத்தின் கிரகங்கள், அந்த நட்சத்திரத்தோட கிரகங்கள் வந்து நமக்கு சில நன்மைகளை செய்யும். அது நமக்கு ஜாதகத்தில் நல்ல விதமாக இருக்கும் பொழுது சில நட்சத்திரக்காரங்க நமக்கு செட்டே ஆக மாட்டாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அந்த நட்சத்திரத்தின் கிரகத்துவம் வாழ்ந்த ஒரு நபர்களால் நமக்கு சில பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு அதில் வந்து மறைமுகமாக சொல்லப்பட்ட விஷயங்கள். என்னதான் நம்ம வந்து 27 நட்சத்திரத்துக்குள்ளே தான் எல்லாருமே கவர் ஆகுறாங்க. அந்த 27க்குள்ள 9 கிரகங்கள். இப்போ கோவிலெல்லாம் போனீங்கன்னா நம்ம வந்து 9 கிரகத்தை தான் வந்து சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கோம். ஸோ அப்போ வந்து நம்ம மேஜராக எடுத்துக்க வேண்டியது 9 கிரகங்களுக்குள்ளே தான் எல்லாமே A to Z எல்லாமே 9 கிரகங்களுக்குள்ளே தான் இருக்குது. அது நட்சத்திர பாத கணக்கில் வந்தாலும் சரி, இல்லை நட்சத்திரத்திலேயே வந்தாலும் சரி, 9 தாண்டி போக போகிறதே கிடையாது. ஸோ அந்த 9 கிரகங்கள் கூட மாந்தி. ஸோ இது கரெக்டாக வந்து நம்ம பார்க்க தெரிஞ்சாலே போதுங்க. அந்த மாந்தி கூட எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, எந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் இருக்குன்றது ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே பார்த்து தான் நம்ம கரெக்டாக அனலைஸ் பண்ணணும். ஸோ நட்சத்திரமா கிரகமா அப்படின்னு வரும்பொழுது கிரகங்கள் தான். அந்த 9 தாண்டி போக போகிறதே கிடையாது. கிரகத்தோடைய வழிபாடு, கிரகத்துக்குன்னு ஒரு அதிதேவதை இருக்கும்ல, அந்த அதிதேவதையை பிடிச்சிட்டோன்னா நமக்கு எல்லாமே வந்து ஒரு சக்ஸஸாகவே போயிட்டுருக்கும். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆயில்யம், ஆயில்யத்தின் நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரத்துக்கு யாருன்னா புதன் தான். ஸோ புதனுக்கு அதிபதி யார்? நாராயணர். ஸோ இது போல தான் வந்து சில விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது ஜோதிடத்தில். அதை வந்து கரெக்டாக நம்ம பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி சில வழிபாடுகள் செய்யும் பொழுது அந்தந்த தசாபுத்தி காலத்துக்கு ஏற்ப நமக்கு சில நல்ல பலன்கள் உண்டாகும், நம்ம ஜாதகத்தில் யோகமான அமைப்புகள் இருக்கும் பொழுது. ஸோ நட்சத்திரமாக கிரகமான் வரும்பொழுது கிரகங்கள் தான். நன்றி, வணக்கம். வாழ்க நலம். ஓம் சிவாய நம.